ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இந்திய பெருங்கடலில் யார் ஆதிக்கம் செலுத்துவது என இந்தியா சீனா இடையே போட்டி நிலவி வரும் நிலையில் இரு நாட்டு போர்க்கப்பல்களும் இலங்கை சென்றடைந்துள்ளன. இந்திய பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்த சீனா முயற்சி செய்து வருகிறது. இதற்காக ஆய்வு என்ற பெயரில் அடிக்கடி உளவு கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை இலங்கைக்கு அனுப்பி வருகிறது. அதற்கு இந்திய அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சில சீன கப்பல்களுக்கு இலங்கை அனுமதி மறுத்தாலும் பல கப்பல்களுக்கு அனுமதி கொடுத்துள்ளது. அவ்வாறு முகாமிடும் சீன கப்பல்களை இந்திய உளவுத்துறையும் கடற்படையும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இதே நேரத்தில் இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் கடற்படையை கட்டமைக்க சீனா உதவி வருகிறது. இதற்காக பல்வேறு உதவிகளையும் போர்க்கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் அந்நாட்டிற்கு கொடுத்து வருகிறது. சீனாவின் இந்த செயலால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்தியாவின் மேற்கு பிராந்தியத்தில் இந்திய கடற்படையிடம் உள்ள கப்பல்களுக்கு இணையாக பாகிஸ்தானும் கப்பல்களை வைத்திருக்கும் என கூறப்படுகிறது. இந்த சூழலில் இலங்கையில் ஹெய்பெய், வுஜிஸ்கான், குயிலியான் ஷான் என்ற சீனாவின் மூன்று போர்க்கப்பல்கள் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் முகாமிட்டுள்ளன. அதில் ஆயிரத்தி ஐநூறு பேர் முகாமிட்டுள்ளனர். இக்கப்பல்களுக்கு வழக்கமான முறைப்படி இலங்கை கடற்படை வரவேற்பு கொடுத்துள்ளது. இது தொடர்பாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சக வட்டாரங்கள் கூறுகையில், கடற்கொள்ளைக்கு எதிராக பணியில் ஈடுபட்டுள்ள கப்பல் உள்ளிட்ட சீன போர்க்கப்பல்கள் நீண்ட நாட்களாக இந்திய பெருங்கடல் பகுதியில் முகாமிட்டுள்ளன. இப்பகுதியில் சீன கப்பல்களின் நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு பெரிய சவாலாக உள்ளன. இப்பகுதியில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவை எதிர்கொள்ள போதுமான நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது என தெரிவித்தன. இதனிடையே கேப்டன் சந்தீப் குமார் தலைமையில் நானூற்று பத்து வீரர்களுடன் ஐ என் எஸ் மும்பை போர்க்கப்பல் கொழும்பு சென்றடைந்தது. இந்திய போர்க்கப்பலுக்கும் இலங்கை கடற்படை வரவேற்பு கொடுத்தது. சீனா மற்றும் இந்திய கடற்படை கப்பல்களுடன் இலங்கை கடற்படை தனித்தனியே பயிற்சி மேற்கொள்ள இருக்கிறது.